வணக்கம் friends, welcome to SudhaSaran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு வெங்காய சட்னி தாங்க பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்ல பெரிய சைஸ் வெங்காயம், அதனால் 2 எடுத்துருக்கேன். நல்லா பெரிய பெரிய ஸ்லைஸாகவே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வதக்கி அரைக்கிறோம் சட்னிக்கு அப்படின்னாவே வெங்காயம் வந்து நல்லா பெரிய ஸ்லைஸாகவே கட் பண்ணிக்கோங்க. சின்னதாகவோ இல்லை மெலிசாவோ கட் பண்ணக்கூடாது. ஏன்னா அப்போ தான் வந்து சட்னி கலர் மாறாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப வதக்கிட்டோன்னா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சுன்னா சட்னியோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அதனால் பெரிய ஸ்லைஸாகவே கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதில் நான் காரத்துக்கு ஒரு 4 காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து இந்த சட்னிக்கு எப்போவுமே வந்து இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் மிளகாய் இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு வந்து வதங்கியிருக்கு. அந்த கண்ணாடி பதம்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் இப்போ வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். இது நார்மலாக நம்ம எப்பவும் அரைக்கிற சட்னி தான் இல்லைங்களா. வெங்காயம் தக்காளி மிளகாய், சில பேர் பூண்டும் போட்டு அரைப்பாங்க, அது போட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இதில் வந்து நான் வெங்காயம் தக்காளி காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதையும் வதக்கிக்கலாம். இதையும் நல்லா இப்போ வதக்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஃபேமிலியில் யாராவது கெஸ்ட் வந்திருக்காங்க, இல்லை ஒரு கூட்டமாக இருக்குது, நிறைய பேர் இருக்கோம், சமைக்கிறோம், அப்போ ஒரு சட்னி செய்யணும் அப்படின் போது இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன்னா வெங்காயம் தக்காளி காஞ்ச மிளகாய் உப்பு இதெல்லாம் போட்டு வதக்கியிருக்கோம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை இதையும் சேர்த்துருவோம். இப்போ லாஸ்ட்டாக சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து நல்லா வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, சும்மா அந்த சூட்லேயே சேர்த்து நல்லா கிளறி விட்டாவே போதும். இதையும் நல்லா இப்போ கலந்துடலாம். அந்த வெங்காயம் தக்காளி அந்த ஹீட் இருக்கும் இல்லைங்களா, அதோட சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கினாவே போதும். சேர்த்து இதை நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சிருவோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நம்ம வந்து தேங்காய் சேர்க்குறோம் இல்லைங்களா, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலையும் ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி, நல்லா திக்காகவும் இருக்கும். நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். திக்காக வேணும்னாலும் திக்காக வச்சும் சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலும் இந்த சட்னி சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வதக்கி எடுத்து ஆற வச்சுட்டேன். இப்போ இதை வந்து மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம்.
தண்ணி சேர்த்து நான் இன்றைக்கி கொஞ்சம் திக்காக தான் அரைச்சி எடுக்கிறேன். இப்போ வந்து அரைச்சாச்சு பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு இப்படி திக்காக தான் வச்சுருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் கொரகொரப்பாகவும் அரைச்சிங்க. ரொம்ப நைஸாக குழ குழன்னு பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதை வந்து தாளிச்சிடலாம். இதை வந்து வேறு பாத்திரத்தில் இப்போ மாற்றிட்டு மிக்ஸி ஜாரில் மட்டும் லைட்டாக தண்ணி விட்டு அந்த தண்ணி மட்டும் தான் நான் சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப அதிகம் தண்ணி சேர்க்கல. இப்போ வந்து சட்னி தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு இந்த தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து அப்படியே எடுத்து சட்னியில் கொட்டிடுவோம். சட்னி நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது டேஸ்ட் அப்படின்றத ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. பாப்பா வந்து பூ வச்சிருக்கா, அதனால பூ வச்சிருக்கிறத நான் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்தா. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தா. சரி சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். என் பூவையும் எடுத்து முன்னாடி போட்டுட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தா. சரி போய் உட்காருமா, நான் தோசை ஊற்றி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னதும் கிளம்பிட்டா. அவ்வளோதாங்க, சட்னியும் ரெடி, தோசையும் ரெடி. நாங்கள் சாப்பிட போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.